நம்ம ஆயக்காரன்புலம் கடத்தெருல உங்க வீட்டு பூஜை ஹோமத்துக்கு தேவையான எல்லா பொருளையுமே தரமாகவும் குவாலிட்டியாகவும் ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆயக்காரன்புலத்துல இருக்கக்கூடிய சோழன் நாலங்காடியில இருக்கு. இவங்க கடையில பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மார்த்தாண்டம் தேன்லாம் வச்சிருக்காங்க. இந்த தேனை நீங்க டெஸ்ட் பண்ணியே வாங்கிட்டு போகலாம். கருப்பு கவுனி, காட்டு யானம், சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இது எல்லா அரிசி வகைகளுமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா சிறுதானிய வகைகளான கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை, வரகு, குதிரைவாலி இது எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நாட்டு மருந்துன்னு பாத்தீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பொடி, சூரணம், லேகியம் இது எல்லாமே வச்சிருக்காங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ்னு பாத்தீங்க அப்படின்னா அத்தி, பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் இது எல்லாமே வச்சிருக்காங்க. உங்க வீட்டு கல்யாணம், குடி போடுறது, பூஜைக்கு தேவையான ஹோம பொருட்கள், கோவில் விசேஷம் இது எல்லாத்துக்குமே தேவையான பொருட்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். இவங்கள்ட்ட பாத்தீங்க அப்படின்னா ஊத்துக்குளி சர்வோதய நெய், வெண்ணெய் இது எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உங்க வீட்டு விசேஷத்துக்கு தேவையான பாக்குத்தட்டெல்லாம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். மண்பாண்டங்களுமே இங்க வந்து வச்சிருக்காங்க. பானை, சட்டி, அடுப்பு, கலையம் இது எல்லாமே இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாட்டு மருந்துகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், மண்பாண்டங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ், மார்த்தாண்டம் தேன், ஊத்துக்குளி வெண்ணெய், இயற்கை விவசாய உரங்கள், புவிசார் குறியீட்டு பொருட்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆயக்காரன்புலத்துல இருக்கக்கூடிய சோழன் நாலங்காடியில இருக்கு. அது மட்டும் இல்லாம chennai Coimbatore போறீங்க அப்படின்னா இங்கேயே பஸ் டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். சோழன் நாலங்காடியோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆயக்காரன்புலம் கடத்தெருல பாய்ஸ் ஸ்கூல் ரோட்ல பாய்ஸ் ஸ்கூல் முன்னாடியே லொக்கேட் ஆயிருக்கு.